இன்னைக்கு நான் ஒரு புது சேலஞ்ச் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். வீடியோவை ஃபுல்லா பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லிடுங்க. எப்பவும் செய்யற சமையல் தான், ஆனா நம்ம எவ்வளவு மணி நேரம் சமையல் செய்யறோம், ஐயா போப்பா சமையல் செய்யணுமா அப்படின்ட்டு இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருக்கும் இல்லையா? அவங்களுக்காக இந்த வீடியோ கொஞ்சம் யூஸ் ஆகும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம சமையல் செய்யறது ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் செய்வோம் அப்படின்ட்டு உள்ளக்குள்ள ஒரு ஃபீலிங் இருக்கும். ஆனா நம்ம செய்யற சமையல் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேல ஆகவே ஆகாது. அதுதான் உங்களுக்கு இன்னைக்கு ப்ரூவ் பண்ணலாம் சொல்லிட்டு டைமர் வச்சுக்கிட்டு இன்னைக்கு சமையல் செய்யற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பார்த்துடுங்க. சிம்பிள் லஞ்ச் மெனு பிடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பா இந்த வெஜ் தாலியா நீங்க ட்ரை பண்ணலாம். செம்ம டேஸ்டியா இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்துட்டு வந்துட்டேன். இதெல்லாம் டைம் வைக்கல, அதுக்கப்புறம் வைக்கலாம்னு சொல்லிட்டு ஓகேங்களா. ஃப்ரிட்ஜில் எனக்கு என்னென்ன வெஜிடபிள்ஸ் தேவைப்படுதோ அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து இந்த மாதிரி கவுண்டர் டாப் மேலே வச்சுக்கினேன். ஏன்னா நம்ம அடிக்கடிக்கு சுத்திட்டே இருந்தாலும் டைம் வேஸ்ட் தானே. அதுக்காக தான் மைண்ட்ல ஒரு லிஸ்ட் போட்டுக்கினேன். இன்னைக்கு நம்ம என்ன சமையல் செய்யறோம், அதுக்கு என்னென்ன வெஜிடபிள்ஸ் எல்லாம் தேவைப்படுது, அது எல்லாமே ஒரு பவுல்ல எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நல்லா கிளீன் பண்ணிட்டு வாஷ் பண்ணிட்டு பக்கத்துல வச்சுக்கினேன். இப்போ வந்து டைமர் ஆன் பண்றேன். இப்போ வந்து வெஜிடபிள்ஸ் கட் பண்றதுக்கு மட்டும் டைமர் ஆன் பண்றேன். அதுக்கப்புறம் சமையல் செய்யறதுக்கு மட்டும் டைம் ஆன் பண்றேன். செப்பரேட் செப்பரேட்டா காமிக்கிறேன். அப்பதானே உங்களுக்கும் கிளாரிட்டி இருக்கும். இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் கட் பண்றதுக்கு இவ்வளவு நேரம் ஆகும், அதுக்கப்புறம் சமையல் செய்யறதுக்கு இவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கும் ஒரு கிளாரிஃபை இருக்கும். ஸோ அதனால நான் வந்து வெஜிடபிள்ஸ் கட் பண்றதுக்கு கூட டைம் வைக்கிறேன். நான் வந்து இன்னைக்கு டொமேட்டோ கொத்தமீரை பச்சடி தான் செய்ய போறேன். அதுக்கப்புறம் மிக்சடு வெஜ் ஃப்ரை செய்ய போறேன். அது நல்லா இருக்கும் டேஸ்ட். எல்லா வெஜிடபிள்ஸ் சாப்பிட்ட மாதிரி இருக்கும், அதே விதமா நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். அதனால அது செய்ய போறேன். அதுக்கப்புறம் மோர் குழம்பு செய்ய போறேன். மோர் குழம்பு வந்து மஜ்ஜிக்கு புலுசுன்னு சொல்லுவோம் நாங்க. மோர் குழம்பு தான் சொல்லுவீங்க இல்லையா தமிழ்ல. ஸோ அதனால அப்படி சொல்றேன். அதுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாம் நான் முன்னாடியே இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். நான் நார்மலாக சமையல் செய்யறப்போ வெஜிடபிள்ஸ் ஒரு சைடு கட் பண்ணிக்கிட்டே இன்னொரு சைடு வந்து சமையல் செய்வேன். ஆனால் இந்த மாதிரி வீடியோ எடுக்கணும் அப்படின்னு நினச்சேன்னா எல்லாமே முன்னாடி ரெடி பண்ணி வச்சுப்பேன். ஏன்னா ஒன்று போட்டால் இன்னொன்று மிஸ் ஆயிடும். வீடியோ எடுக்கிறோம் அந்த இதுலவே இருக்கும் இல்லையா மைண்ட் எல்லாமே. அதுக்காக ஒன்று போட்டோன்னா இன்னொன்று மிஸ் ஆயிடும், அதுக்கப்புறம் ஆட் பண்ண வேண்டியதாக இருக்கும். அந்த மாதிரி கன்ஃபியூஷன் இல்லாமல் வீடியோ எடுக்கிற அன்னைக்கு இந்த மாதிரி முன்னாடியே எல்லாமே ரெடி பண்ணி வச்சுப்பேன். நார்மலாக நான் வீட்டில் செய்யறதா இருந்தால் இந்த மாதிரி முன்னாடியே எதுவுமே ரெடி பண்ணிக்க மாட்டேன். ஒரு சைடு வந்து ஆனியன் வதக்கிட்டே இன்னொரு சைடு வந்து டொமேட்டோ கட் பண்ணிட்டு இருப்பேன். அந்த மாதிரி தான் மோஸ்ட்லி உமன்ஸ் வந்து வீட்டில் அப்படிதான் கட் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்க தான் சொல்லணும். இது எல்லாமே ரெடி பண்றதுக்கு எனக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் மினிட்ஸ் ஆச்சு. இதுல கொஞ்சம் டைம் வந்து லெஸ் பண்ணணும். அது எதுக்கு லெஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் கடைசியில சொல்றேன். மோஸ்ட்லி இவ்வளோ டைம் ஆகாது. நீங்க நார்மலா குக்கிங் பண்ணணும்னா இவ்வளோ டைம் வெஜிடபிள்ஸ் கட் பண்றதுக்கு மட்டும் இவ்வளோ டைம் ஆகாது. இதுல வந்து சில டைம் வந்து நான் மைனஸ் பண்ணணும். அது எதுக்கு என்னான்ட்டு நான் கடைசியில உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுக்கினேன். அதே விதமா பொரியல்ல சேர்க்கறதுக்கு கொஞ்சம் பைத்தம் பருப்பு கூட ஊற வச்சு வச்சுக்கினேன். இப்போ வந்து மறுபடி ரீஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா இப்போ சமையல் ஸ்டார்ட் பண்றோம் இல்லையா, ஸோ டைம் கூட ரீஸ்டார்ட் பண்ணுறேன். எல்லாமே கேஸ் எல்லாம் ஆன் பண்ண பிறகு ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு கேஸ் எல்லாம் ஆன் பண்ணிட்டு ஒரு சைடு வந்து சாப்பாடுக்காக வச்சுட்டேன். சாப்பாடு வந்து நான் இந்த மாதிரி ஓப்பனில் வச்சு குக் பண்ணுவேன். ஸோ அது வந்து எனக்கு ஒரு twenty minutes twenty five minutes ஆகும். அதனால ஒரு சைடு வந்து நான் சாப்பாடு மட்டும்தான் வைக்க முடியும், அது வெந்துட்டு இருக்கலாம். இன்னொரு சைடு வந்து சமையல் செய்யலாம்னு சொல்லிட்டு நீங்கள் குக்கரில் வைக்கிறதா இருந்தால் இன்னும் சீக்கிரமாகவே வேலை முடிஞ்சிடும். ஃபர்ஸ்ட் வந்து நான் டொமேட்டோ கொத்தமல்லி பச்சடி தான் செய்ய போகிறேன். அதுக்காக ஸ்டவ் மேலே கடாயை வச்சுக்கிட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டு கட் பண்ணி வச்சிருக்கிற டொமேட்டோ சேர்த்துக்கினா அதுலவே காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகாவும் காஞ்ச மிளகாவும் ஈக்குவலாக சேர்த்துப்பேன். ஏன்னா ஜாஸ்தி பச்சை மிளகா சாப்பிட மாட்டோம். அதனால இந்த மாதிரி பாதி பாதியாக சேர்த்துக்கிட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டு பூண்டு சேர்க்கணும். பூண்டு வந்து முன்னாடியே ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டொமேட்டோ வதக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் இல்லையா? ஸோ அதனால இந்த டைம்ல நம்ம பூண்டு ரிமூவ் பண்ணிக்கலாம், அதே மேல இருக்கிற தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டைம்ல வேஸ்ட் பண்ணாம இந்த மாதிரி பூண்டு வந்து ரிமூவ் பண்ணிட்டு இருக்கிறேன். ஒரு நாலு அஞ்சு பல் பூண்டு சேர்த்தான்னா சரியா இருக்கும். முன்னாடியே சொன்ன மாதிரி காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கிட்டு டொமேட்டோ நல்லா வதக்கி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இதுல ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கிட்டு இது கூட நல்லா ஃப்ரை ஆகுற மாதிரி ஃப்ரை பண்ணிக்கணும். உப்பு சேர்க்கலான்னு போனால் உப்பு காலியாயிட்டு இருக்கு. அதுக்காக தான் உப்பெல்லாம் ஃபில் பண்ணிட்டு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் புளி ஊற வச்சு வச்சிருந்தேன் இல்லைங்களா, ஸோ அந்த புளியும் நான் இதில் சேர்த்துக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஃப்ரை பண்ணி அந்த கடாயை வந்து மாற்றிட்டேன். இன்னொரு கடாயை வச்சுக்கிட்டு அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, ஜீரகம் எல்லாம் சேர்த்துக்கினேன். இது வந்து மிக்சடு வெஜ் பொரியல் செய்யறதுக்காக இது வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். இதில் ஆனியன்ஸு, கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா, காஞ்ச மிளகா இதெல்லாம் சேர்த்துன பிறகு இது கொஞ்ச நேரம் ஃப்ரை ஆகணும் இல்லையா? இந்த கேப்ல வந்து மோர் வந்து ரெடி பண்ணிக்கலாம் சொல்லிட்டு தயிர் இருக்கு, அது கட்டி தயிர் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் மோரா ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மோர் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். நான் முன்னாடியே சொன்னேன் இல்லைங்களா, ஆனியன்ல வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு, பெருங்காயம் இதெல்லாம் கூட சேர்த்துக்கணும். ஓகேங்களா? இது ஃப்ரை ஆகிறதுக்குள்ள நான் மோர் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். இதுலவே நான் உப்பு கூட தேவையான அளவுக்கு சேர்த்துட்டேன். கொஞ்சம் அதுக்கப்புறம் தாளிக்கிறதுல கொஞ்சம் சேர்த்துக்கிறேன்.
மோர் ரெடி பண்ணுறதுக்குள்ளே எனக்கு ஆனியன் வந்து ஃப்ரை ஆயிடுச்சு. அதுலவே ஒரு கப் அளவுக்கு பீன்ஸ் சேர்த்துக்கினா, முக்கால் கப் அளவுக்கு கேரட் சேர்த்துக்கினா, பாதி கப் அளவுக்கு முன்னாடியே ஊற வச்சு வச்சிருக்கிற பாசிப்பருப்பு வந்து சேர்த்திருக்கிறேன். இதெல்லாமே கொஞ்சம் நல்லா குக் ஆகணும் இல்லையா? ஸோ மூடி வச்சுட்டு சிம்ல வச்சுட்டு கொஞ்ச நேரம் குக் பண்ணிக்கினேன். அதுக்கப்புறம் வந்து இங்கே ஃபர்ஸ்டே நான் டொமேட்டோ, கொத்தமல்லி இதெல்லாம் ஃப்ரை பண்ணி வச்சிருந்தேன் இல்லைங்களா, அது வந்து நல்லா ஆறிச்சு. அது மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அது வந்து கிரைண்ட் பண்ணிக்கிறேன். கொத்தமல்லி புதினா பச்சடி வந்து ரெடி ஆயிடுச்சு. அது தாளிக்காம அப்படியே கூட டைரெக்டாக சாப்பிட்டுக்கலாம், வேணும்னா தாளிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்துருக்கிறேன் இல்லையா, இது அடி பிடிக்காம கொஞ்சோண்டு தண்ணி தெளிச்சுட்டே இருந்தோம்னா நல்லா குக் ஆகிடும். அதுக்கப்புறம் நான் ஒரு டிப்பு பார்த்தேன், யூடியூப்ல பார்த்தேன், அது காமிக்கிறேன். இதெல்லாம் பண்ணிட்டே இருக்கிறப்ப எனக்கு சாப்பாடு வந்து வெந்திச்சு. சாப்பாடு கூட நான் வடிச்சிக்கினேன். குக்கரில் வைக்கிறதா இருந்தால் உங்களுக்கு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். எனக்கு இதுவே ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படி எடுத்துக்கிச்சு. ஸோ அந்த கேஸ் வந்து நான் யூஸ் பண்ணாமல் ஒரே ஸ்டவ் மேலே தான் இவ்வளோ வரைக்கும் சமையல் செஞ்சுன்னு இருக்கிறேன். நான் மூணு ஸ்டவ் கூட யூஸ் பண்ணலாம், பட் எல்லார் வீட்டிலும் இருக்காது இல்லையா, ரெண்டு ஸ்டவ் தான் இருக்கும். ஸோ அதனால நான் ரெண்டு ஸ்டவ் மேலேயே காமிக்கிறேன். சாப்பாடு வடித்த பிறகு ஒரு கொஞ்ச நேரம் இந்த மாதிரி சூடு பண்ணி எடுத்துக்கணும்னா நைட்டுக்கு இருந்தாலும் கெட்டு போகாம இருக்கும், கொஞ்சம் தண்ணி விடாம இருக்கும் தண்ணி ரைஸ்ல. அதுக்காக அந்த மாதிரி சூடு பண்ணி எடுத்து வச்சுப்பேன். அதுக்கப்புறம் நான் ஒரு டிப்பு பார்த்தேன் யூடியூப்ல அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, காய் வந்து அடி பிடிக்காம நல்லா குக் ஆகணும்னா இந்த மாதிரி பிளேட் மேலே வச்சுட்டு தண்ணி ஊற்றணும்னா அடி பிடிக்காம இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பிளேட் வச்சு தண்ணி ஊற்றி வச்சேன். ஆனால் அது சிம்ல வச்சாதான் அப்படி ஒர்க் ஆகுமா அப்படின்னு தெரியல. நான் வந்து மீடியம் ஃப்ளேம்ல வச்சேன்னா அடி பிடிச்சிச்சு. பருப்பு வேற வச்சிருந்தேன் இல்லைங்களா, ஸோ அடி பிடிக்குதுன்னு சொல்லிட்டு அந்த பிளேட் தூக்கி மாற்றி வச்சுட்டு நார்மல் மூடியை மூடி வச்சுட்டேன். இப்போ வந்து மோர் குழம்பு செய்யறதுக்காக இந்த பக்கம் வந்து நான் தாளிச்சிட்டு இருக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டு சேம் கடுகு, உளுத்தம் பருப்பு, ஜீரகம், ஆனியன், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், பெருங்காயம் இதெல்லாம் சேர்த்து ஆனியன் வந்து ஃப்ரை பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் டொமேட்டோ கொத்தமல்லி பச்சடிக்கு தாளிச்சா தாளிக்கலாம், இல்லைன்னா வேண்டாம்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதுக்காக சின்ன கரண்டில கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டு தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை மட்டும் சேர்த்துக்கிட்டு அதில் வந்து சேர்த்துக்கிறேன். இதுக்குள்ளவே எனக்கு வெஜிடபிள்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் குக் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல வந்து பாதி கப் அளவுக்கு கேப்சிகம் சேர்த்துக்கிறேன். இது கொஞ்ச நேரம் சும்மா அப்படி ஃப்ரை பண்ணா போதும். அதுக்காக ரெண்டு நிமிஷம் மூடி வச்சு குக் பண்ணிக்கினேன். ரெண்டு நிமிஷம் ஆன பிறகு மூடி ஓப்பன் பண்ணி நான் முன்னாடியே தேங்காவும் பச்சை மிளகாவும் கிரைண்ட் பண்ணி வச்சிருக்கிறேன். அந்த பேஸ்ட் வந்து பேஸ்ட் கிடையாது, பவுடர் வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். என்கிட்ட துருவன தேங்காய் பவுடர் ஆல்ரெடி நான் ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன், அதுவும் சேர்த்திருக்கலாம். பட் இதில் நான் டைமர் காமிக்கிறேன் இல்லைங்களா, இருக்கிறது சேர்த்துட்டா நல்லா இருக்காதான்னு சொல்லிட்டு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி ஊற்றுனா அதுலவே கொத்தமல்லியும் சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சேன்.
இதுக்குள்ளவே இங்கே வந்து ஆனியன் ரெடி ஆயிடுச்சு. அதுக்குள்ளே டொமேட்டோ சேர்த்துட்டு டொமேட்டோ கூட நல்லா ஃப்ரை ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் தாளிச்சு வச்சிருந்தேன் இல்லைங்களா, அந்த தாளிப்பு வந்து இதில் டொமேட்டோ கொத்தமல்லி பச்சடியில் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். அவ்வளோதான், டொமேட்டோ கொத்தமல்லி பச்சடி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சம் டைம் ஜாஸ்தியாகவே இருக்குது எனக்கு. டைம்னா நான் ஓடுற டைம் கிடையாது. இங்கே வந்து அது வதக்கணும், இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் நின்றுட்டு தான் இருந்தா சரி ஏன் டைம் வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு கேஸு, கவுண்டர் டாப்பு, அதுக்கப்புறம் செவரெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிக்கினேன். எனக்கு இந்த மாதிரி சமையல் செய்கிறப்பே க்ளீன் பண்ணிக்கிட்டே சமையல் செய்யறது தான் எனக்கு பிடிக்கும். எல்லா சமையலும் முடிச்ச பிறகு க்ளீன் பண்ணுறது எனக்கு பிடிக்கிறது இல்லை. அதுக்காக இந்த மாதிரி சமையல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறப்பே அப்பப்போ க்ளீன் பண்ணிட்டே இருப்பேன். இது நீங்கள் ஓசிடி ப்ராப்ளம் நினச்சா கூட தப்பில்லை, அந்த மாதிரி தான் இருப்போம். இப்போ வந்து பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இருக்கிறது மோர் குழம்பு மட்டும்தான். டொமேட்டோ கூட நல்லா சாஃப்டா ஆயிடுச்சு. கொஞ்சோண்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கணும். லைட்டா போட்டோன்னா போட்டோன்ற மாதிரி மிளகாத்தூளும் சேர்த்துக்கிட்டு இறக்கிட்டு கொஞ்சோண்டு கொத்தமல்லியும் தூவிக்கிட்டு மிக்ஸ் பண்ணிட்டு மோர்ல வந்து சேர்த்திடணும். அவ்வளோதான், மோர் குழம்பு கூட ரெடி ஆயிடுச்சு. மோர்ல வந்து நான் எந்த விதமான தண்ணி ஆட் பண்ணல. ஏன்னா கொஞ்சம் திக்கா இருந்தால் தான் நல்லா இருக்கும். கொஞ்சமா சாப்பிட்டாலும் நல்லா ருசியா சாப்பிடணும் இல்லையா, அதனால நான் வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணல. உங்களுக்கு வேணும்னா கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சமையல் எல்லாமே முடிஞ்சிச்சு. சமையல் எல்லாமே முடியறதுக்குள்ள எனக்கு forty four minutes fifty five seconds ஆச்சு. இதுலவும் கொஞ்சம் டைம் வந்து நான் கட் பண்ணணும். ஃபர்ஸ்ட்டும் வெஜிடபிள்ஸ்க்கும் மைனஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, எதுக்குன்னா நான் வந்து கேமரா ஆன் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிட்டு இந்த ஆங்கிள் வைக்கணும் அந்த ஆங்கிள் வைக்கணும்னு சொல்லிட்டு அங்கே இங்கே மாற்றி மாற்றி வைக்கிறதுனால கொஞ்சம் டைம் வந்து மைனஸ் பண்ணிக்கணும். இப்போ வந்து சமையலில் வந்து ஒரு நான் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து மைனஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு டைம் எடுக்கும். ஸோ அதனால நான் வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து மைனஸ் பண்ணிக்கிட்டு டோட்டலாக தேர்ட்டி மினிட்ஸில் வந்து நம்ம சமையல் முடிச்சுக்கலாம். ஸோ சீக்கிரமாக சமையலை முடிச்சுக்கலாம். வெஜிடபிள்ஸ் கட் பண்ணுறதுல வந்து நான் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் மினிட்ஸ் ஆச்சு இல்லைங்களா, அதில் ஒரு எயிட் மினிட்ஸ் இல்லை டென் மினிட்ஸ் வரைக்கும் நான் மைனஸ் பண்ணிக்கிறேன். ஸோ அதில் கூட நம்மளுக்கு இன்ச்சு இன்ச்சு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளவே வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணிக்கலாம். டோட்டலாக சமையல் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் செஞ்சிடலாம். ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நிற்க வேண்டிய அவசரம் கிடையாது. இந்த மாதிரி சிம்பிளான வெஜ் தாலி செஞ்சுக்கிட்டு உங்கள் வீட்டில் செஞ்சு வைங்க, அசத்துடுவீங்க. செம்ம டேஸ்டியாக இருக்கும். நம்மளுக்கும் சிம்பிளாக எல்லா விதமாக செஞ்சு வச்ச மாதிரி திருப்தியாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையான்ட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லிடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க, பிகினர்ஸ்க்கு யூஸ் ஆகும். இருக்கட்டுமா, பாய்.